இன்றைக்கி போகிற இடத்துல நீங்கள் வந்து ஓட்டு வாங்கின்னு போனீங்க, அதுக்கப்புறம் வரவே இல்லை, 3 வருஷமாக 21 உங்களை பார்த்தா அதுக்கப்புறம் வரவே இல்லை, இப்போ மட்டும் வந்து கேட்குறீங்க, 1000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னீங்க, எங்களுக்கெல்லாம் கொடுக்கவே இல்லை.
நிறைய இடங்கள் தமிழ்நாட்டில் அமைச்சர்களை நிக்க வச்சு கேள்வி கேட்கறத பார்க்குறோம்.
இது பொதுவாகவே நீங்கள் கேள்வி கேட்குறான்,
எத்தனையோ வீடியோக்கள் தினசரி வருது,
Taste Daily. Taste the Daily.
தெருவில் நின்று ஒருத்தன் கேள்வி கேட்டால் கூட தமிழ்நாடு முழுக்க நீ சோஷியல் மீடியாவுடைய உபயத்தில் உடனே வீடியோ எடுத்து போட்டு.
உடனே வீடியோ எடுத்து போட்டுறாங்க.
நாமக்கல்லையும் ஈரோட்லேயும் அதிமுகவுக்கு இன்றைக்கி தேதிக்கு வெற்றி வாய்ப்பு கொஞ்சம் பிரகாசமாக இருக்குது.
நீங்க இப்போ சொல்றதை பார்க்கும்போது இப்போ கொங்கு மண்டலத்திலேயே ஒரு 3 தொகுதி வந்து அதிமுக ஸ்ட்ராங்கா இருக்காங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் அந்த ஸ்வீப் எல்லாம் வாய்ப்பு இல்லை போல இருக்கே.
திமுகவுக்கு ஒரு ஆதரவு அலை 40ஐயும் வந்து நீங்கள் ஜெயிச்சுக்கோங்க, இந்தாங்க உங்களை மாதிரி ஒரு சிறப்பான ஆட்களே இல்லை அப்படின்னு மக்கள் வந்து வரிசையில் நின்று ஓட்டு போடுறாங்க. அந்த மைண்ட் செட்டெல்லாம் இல்லை. அருண் நேருக்கே அதிருப்தி வந்து பெரம்பலூரில் இருக்குது. திருச்சியில் துரை வைகோ அவருடைய பிஹேவியர்லாம் பார்க்கும்போது இவருக்கு 50 வயசு ஆகுது, இன்னும் மெச்சூரிட்டி இல்லாமல் பேசுகிறாரு. அதிமுக, பாஜக, பாமக எல்லாம் சேர்ந்து ஒரு அணியாகவும் திமுக ஒரு அணியாகவும் ரெண்டே ரெண்டு அணி மட்டும் மோதுச்சுன்னா நிலைமையே வேறு. 40க்கு 40 ஜெயித்தாலும் முதலமைச்சர் வந்து திமுகவை மக்கள் அங்கீகரித்துட்டா திமுகவுக்கு கிடைச்ச வெற்றி இதை எடுத்துக்கக்கூடாது. அப்படி எடுத்துக்கிட்டால் 26ல் அவருக்கு ஏமாற்றம் தான் மிஞ்சும்.
இது ஒரு வார்னிங் பெல்லா எடுத்துக்கணும்.
வார்னிங் பெல்லை எடுத்துக்கணும். 26ல் விஜய் வேற வராரு. நீங்கள் கோட்டையே தூக்கக்கூடிய வலிமை இருக்கிற நீங்கள் ஏன் ஒருத்த செங்கலை தூக்குறீங்க?
போன முறை வந்து ஜோதிமணி அவர்களை ஜெயிக்க வச்சதுல செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இப்போ அவர் இல்லை அப்படிங்கும்போது ஸ்ட்ரைட்டாவே வந்து திமுக கூட்டணிக்கு ஒரு பெரிய டிராபேக்கா?
செந்தில் பாலாஜி இல்லாத ஒட்டுமொத்த கொங்கு மண்டலத்துக்குமே டிராபேக் தான். கரூரில் அது வந்து அந்த தாக்கம் இன்னும் அதிகமாக இருக்கும்.
எந்தெந்த விதங்களில் திமுக செந்தில் பாலாஜியை மிஸ் பண்ணுவாங்க கொங்குல?
இது ஒரு நிலநடுக்கத்துடைய தாக்கம் இது வரைக்கும் உணரப்பட்டது அப்படின்னா அதோடைய மையம்னு ஒன்று இருக்குல்ல, அந்த மையம் கரூர் தான். ஒரு பிக் பாஸ் இருக்கார், அதனால் அவங்க தாமரை எப்படியும் மலர வச்சே தீரணும் அப்படின்றதுல முடிவாக இருக்காங்க. இன்னைக்கு தேதிக்கு தாமரைக்கு நமக்கு தெரிஞ்சு இருக்கிற ஒரே ஸ்கோப்பு திருநெல்வேலி நயினார் மட்டும்தான். ஆனால் திருநெல்வேலிக்கே யாரோ அல்வா கொடுத்து 4 கோடியை மாட்டி விட்டுருக்காங்க.
ஒட்டுமொத்தமாக கொங்கு அப்படின்னு பார்க்கும்போது அதிமுக எந்த நிலைமையில இருக்கு? இப்போ அதிமுக எங்கெல்லாம் அட்வான்டேஜ் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் கொங்குல கொஞ்சம் அட்வான்டேஜ் இருக்குது. கொங்குல இருக்க அந்த 10 தொகுதிகளில் அவங்க ஜெயிச்சிருவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க ஜெயிக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க இப்போ தான் பிஜேபி விட்டு வெளியில் வந்திருக்காங்க. அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கே வந்து கொஞ்சம் கால அவகாசம் தேவைப்படும். அதுதான் எடப்பாடி போராடிக்கிட்டு இருக்கார். இன்றைக்கி நம்ம கிரவுண்டை ஸ்டடி பண்ணும்போது நாமக்கல், ஈரோடு, திருப்பூர் இந்த 3 இடங்களில் எப்படி சிங்கை ராமச்சந்திரனுக்கு ஒரு எட்ஜ் இருக்கோ அதை போல் அதிமுகவுக்கு கொஞ்சம் வெற்றி வாய்ப்பு இருக்குது. அது ஏன் இருக்குது அப்படின்னா ஈரோடை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த எல்லா இடங்கள்லையுமே ஓட்டு பிரியிறது அப்படின்றதுக்குல, அதாவது நம்ம பொதுவாக என்ன நினைக்கிறோன்னா, திமுகவுக்கு எதிரான மனநிலையில் இருப்பவங்க ஓட்டை பிரித்து போட்டுருவாங்க, அதிமுகவுக்கும் பிஜேபிக்கும் போட்டுருவாங்க, அதனால் திமுக கேண்டிடேட் ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. இது எல்லா இடங்கள்லையும் பாசிபிள் இல்லை. நீங்கள் ஈரோடில் ஆற்றல் அசோக்குமார் தொடர்ந்து அந்த தொகுதியில் வேலை செஞ்சுட்டே இருக்கார். இப்போ தான் பிஜேபிலேருந்து வெளில வந்திருக்கார், கொஞ்சம் கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி தான். அவங்க மொடக்குறிச்சி சரஸ்வதியுடைய மருமகன். அவர் தனிப்பட்ட முறையில் கிரவுண்டில் வேலை செய்கிறார்ல, அது ஒரு 2 வருஷமாக அவர் வேலை செஞ்சு வச்சுருக்கார் அந்த கிரவுண்டில். நீங்கள் கேட்ட அந்த அதிருப்தி ஃபேக்டர் இருக்குது பாருங்கள், அது ஈரோட்டில் கொஞ்சம் வேலை செய்யுது. ஏன்னா இளைஞரணி சார்பாக பிரகாஷுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இப்போ முத்துசாமி அங்கே அமைச்சர், அவர் இது நம்ம சம்மதம் இல்லாமல் இளைஞரணிலேருந்து இவர் போய் சீட்டு வாங்கிட்டு வந்துட்டார் அப்படின்னு அவர் நினைக்கலாம். கொஞ்சம் சுணக்கமாக இருந்தால் மேலேருந்து கூப்பிட்டு இல்லை நீங்கள் ஜெயிக்க வைக்கணும், நீங்கள் தான் பொறுப்புன்னு சொல்லும்போது வேலை செய்வாங்க. அதை வந்து கரெக்டாக ஸ்ட்ரீம்லைன் பண்ணி வேலை செய்கிறாங்களா, வேகமாக இருக்கா,
அப்படி நடக்க வாய்ப்பு இருக்குமா? ஏன்னா இளைஞரணிலேருந்து கொடுத்துருக்காங்கும் போது உதயநிதிக்கு எதிராக போகிறதுக்கு ஒரு அமைச்சர் துணிவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
யாருமே துணிய மாட்டாங்க. ஆனால் கேண்டிடேட்டுக்கு வந்து மக்கள்கிட்ட பேச தெரில, எடுபடல, அவர் பிரச்சாரம் போக மாட்டுறாரு, வரமாட்டாரு, 1000 காரணம் சொல்லலாம். நீங்கள் ஒருத்தர் தோற்று போயிட்டாருன்னா காரணம் கண்டுபிடிக்கிறது ரொம்ப ஈஸிங்க. அது வந்து நீங்கள் கேண்டிடேட் மேலே என்ன வேணாலும் காரணம் சொல்லிட்டு போயிடலாம். நான் கோஆப்ரேட் பண்ணல அதனால் தோத்துட்டாரு அப்படின்னு யாராவது போய் சொல்லுவாங்களா? யாரும் சொல்ல மாட்டாங்க. நாங்கள் வந்து கோஆப்ரேட் பண்ணோம், அவர் பேச மாட்டுறாரு, அவர் வரவே மாட்டுறாரு, இந்த இடத்துக்குள்ள நான் 10 பாயிண்ட் போட்டால் 5 பாயிண்ட்டுக்கு தான் வராரு, 5 பாயிண்ட்டுக்கு வர மாட்டுறாரு, இப்படி ஏதோ ஒரு காரணம் சொல்லுவாங்க. அதனால் இந்த அதிருப்தி ஈரோட்டில் இருக்குது பிரகாஷுக்கு எதிராக. அது எந்த அளவுக்கு இதை மாற்றும், களத்தையே மாற்றுமா அப்படின்னா தெரியாது. ஆற்றல் அசோக்குமார் வந்து சிறப்பாக செய்கிறாரு ஈரோட்டில் அப்படின்னு இப்போ நம்ம கிரவுண்டில் பார்த்த வரைக்கும் ஆற்றல் அசோக்குமாருக்கு ஒரு இலை அந்த பேஸ் வந்து அங்கே இருக்குது ஈரோட்டில். கூட்டணி கட்சி தான் நிற்கிது பிஜேபி சைடில். அது வந்து
தமாக நிற்கிது.
அவங்க அதனால் அவங்களுக்கு பெருசாக ஓட்டு போகாது, இந்த ஓட்டு பிரிஞ்சிருது அப்படின்ற இது வந்து அங்கே கிடையாது. நீங்கள் அதே போல் நாமக்கல் எடுத்துக்கிட்டிங்கன்னா தங்கமணி தான் பொறுப்பு அமைச்சர் நாமக்கல்ல. அவர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வேலை செய்கிறாங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக கிரவுண்டில் வேலை செஞ்சுருக்காங்க. ஒவ்வொரு பூத் வழியாக வேலை செய்கிறாங்க, பூத்தை ஸ்ட்ரென்தன் பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு நாமக்கல்ல இப்போது நீங்கள் ஏற்கனவே நம்ம கூட்டணி கொடுத்துருக்கோம், திமுகவில் கூட்டணி கொடுத்துருக்காங்க கொங்கு மக்கள் கட்சிக்கு. அது நீங்கள் போட்ட கேண்டிடேட்டையும் மாற்றி இப்போ அடுத்த கேண்டிடேட்டை போட்டாங்க. முதல்ல போட்ட கேண்டிடேட் கூட கம்பேர் பண்ணும்போது ரெண்டாவது கேண்டிடேட் கொஞ்சம் வீக்கான கேண்டிடேட் அப்படின்றது தான் கிரவுண்ட்லேருந்து நமக்கு கிடைக்கிற இன்புட்ஸ்.
இன்னொன்று தங்கமணி வந்து ரொம்ப ஒரு நோனான ஒரு ஃபேஸாக இருக்கார். அவருக்கு சொல்லுவாங்க இல்லையா, அவருக்கு வந்து ஒவ்வொரு சந்தும் தெரியும் அப்படின்ற அளவுக்கான ஒரு
தெரியும். நீங்கள் இப்போ பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் எல்லாம் வெளியிலேருந்து ஹையர் பண்ணுறதுக்கு முன்னாடியே கட்சிகளில் சில ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டுகள் இருப்பாங்க.
ஃபேப் ஃபோர்னு சொல்லுவாங்க. ஆமாம்,
கட்சியில் இந்த ஸ்ட்ராட்டஜி நுணுக்கங்கள் தெரிஞ்ச ஆட்கள் இருப்பாங்க. திமுகவில் நீங்கள் சேகர் பாபு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் மாதிரி எலெக்ஷன் நுணுக்கங்கள் அதிகம் தெரிஞ்ச ஒரு ஆள். செந்தில் பாலாஜி எடுத்துக்கோங்க,
ஜெயலலிதாவின் நால்வரணி.
செந்தில் பாலாஜி எடுத்துக்கோங்க. அதை போல் தங்கமணி வந்து இந்த ஸ்ட்ராட்டஜிகள் நல்லா தெரிஞ்ச ஒரு ஆள். அதனால் அவருடைய நேரடி பொறுப்பில் கொடுக்குற ஒரு தொகுதியை அவர் தோக்க விட்டுற மாட்டார் அவ்வளோ சுலபத்தில். நீங்கள் ஒரு வேவ் அடிச்சதுன்னு வச்சுக்கோங்களேன், 2019 ஒரு அலை வீசுச்சு, மோடிக்கு எதிரான ஒரு அலை. ரெண்டாவது 2019 திமுகவுக்கு பெரிய பலம் என்னென்னா அவங்க ஆட்சியில் இல்லை, எந்த பேகேஜையும் சுமக்க வேண்டியதில்லை. நீங்கள் யோகியமா, நீங்கள் மட்டும் அப்படி பண்ணிட்டீங்களே இப்படி பண்ணிட்டீங்களேன்னு ஜனங்க கேட்க மாட்டாங்க. இன்றைக்கி போகிற இடத்துல சில இடங்கள்லாம் நம்ம பார்க்குறோம், நீங்கள் வந்து ஓட்டு வாங்கின்னு போனீங்க, அதுக்கப்புறம் வரவே இல்லை, 3 வருஷமாக 21 உங்களை பார்த்தா அதுக்கப்புறம் வரவே இல்லை, இப்போ மட்டும் வந்து கேட்குறீங்க, 1000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னீங்க, எங்களுக்கெல்லாம் கொடுக்கவே இல்லை, இந்த மின் கட்டணத்தை ஏற்றிட்டீங்க, சொத்து வரி ஏற்றிட்டீங்க அப்படின்னு நாடாளுமன்ற தேர்தல் வந்தாலும் எப்போ வராரோ இதுதான் சாக்குன்னு வச்சு ஜனங்க வந்து கேள்வி கேட்குறாங்க. இதையெல்லாம் சுமக்கணும். இப்போது களம் மாறி
இல்லை, நிறைய இடங்கள்ல தமிழ்நாட்டில் கொங்குன்னு பார்க்காம நிறைய இடங்கள்ல தமிழ்நாட்டில் அமைச்சர்களை நிற்க வச்சு கேள்வி கேட்கறத பார்க்குறோம்.
பொதுவாகவே
எத்தனையோ வீடியோக்கள் தினசரி வருது,
கேள்வி கேட்குறான். ஆனால் மக்கள் வந்து இப்போ அதெல்லாம் கேட்குறாங்க. அவங்க கேட்குறாங்கன்றது ஒரு தெருவில் நின்று ஒருத்தன் கேள்வி கேட்டால் கூட தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு சோஷியல் மீடியாவுடைய உபயத்தில் உடனே வீடியோ எடுத்து போட்டுறாங்க.
உடனே வீடியோ எடுத்து போட்டுறாங்க. அதை எதிர்கட்சியோட சோசியல் மீடியா டீம் ப்ரமோட் பண்ணுறாங்க.
யாரோ இப்போ நீங்கள் திமுக காரங்களை கேள்வி கேட்டால் அதிமுக காரங்க அதை பரப்பிடுவாங்க, அதிமுக காரங்களை கேள்வி கேட்டால் திமுக காரங்க அதை பரப்பிடுவாங்க. ஆக மொத்தம் நம்ம ஃபோனுக்கு அது வந்துடுது, அது தெரியுது. அதனால் இந்த பேகேஜை தூக்கிக்கிட்டு அவங்க இப்போ போகிறாங்க. அதுதான் 19க்கும் 24க்கும் இருக்கிற பெரிய டிஃப்ரென்ஸ். அதனால் இந்த பேகேஜோடு அவங்க போகும்போது இதையும் தாண்டி தான் ஓடணும். அவங்க வந்து சும்மா ஓடுறான், நீங்கள் மூட்டையை தூக்கிக்கிட்டு ஓடுறீங்க, ரெண்டுமே சமம் இல்லை. அவங்களோட கூடுதல் பலத்தோடு நீங்கள் ஓடணும், இல்லைன்னா அவங்க ஜெயிச்சிருவாங்க. அதனால் நாமக்கல்லையும் ஈரோட்லேயும் அதிமுகவுக்கு இன்றைக்கி தேதிக்கு வெற்றி வாய்ப்பு கொஞ்சம் பிரகாசமாக இருக்குது. சேலம் எடப்பாடியோட ஊர், சேலத்தில் ஜெயிப்பாங்களா அப்படின்னு கேட்டால் அது வந்து ரொம்ப கஷ்டம். ஏன்னா அங்கே திமுகவில் நிற்கிறதே ஒரு முன்னாள் அதிமுககாரர் தான், செல்வ கணபதி. செல்வ கணபதிக்கு எல்லாரையும் தெரியுது, அதிமுக ஆட்கள் எல்லாரையும். அவங்களுக்கெல்லாம் தனிப்பட்ட முறையில் ஃபோன் போட்டு பேசி ஒவ்வொருத்தர்கிட்டையும் இண்டிவிஜுவல் ரேப்போ மெயின்டைன் பண்ணி அவர் வந்து திமுகன்றதை தாண்டி செல்வ கணபதின்ற நபர் அந்த சேலம் தொகுதியே தூக்கி சுமக்கிறாரு, அதனால் அவர் வந்து ஜெயிச்சிருவார் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று, நீங்கள் ஈரோட்டில் நடக்காத விஷயம் இங்கே என்னென்னா ஓட்டு பிரிஞ்சிடும். பாமக நிற்கிது சேலத்தில், பாமக பலமாக இருக்குது, பாமக தனியாக நிற்கிது, ஏடிஎம்கே தனியாக நிற்கிது. அப்போது உங்களுக்கு இந்த ஓட்டு இருக்குது பார்த்தீங்களா, அரசுக்கு எதிரான எதிர்ப்பு மனநிலையில் இருக்க ஓட்டு வந்து ரெண்டாக அங்கே பாமகவுக்கு ஓட்டு போகும்.
ரெண்டா பிரியுது.
ஏன்னா சேலத்திலேயே பாமக இவ்வளோ தான் கம்மியாக ஓட்டு வாங்கியிருக்குன்னா அடுத்த முறை டாக்டர் ராமதாஸுக்கு பேரம் பேசுறதுக்கான பலமே எல்லாம் போயிடும்ல.
2026ல பெரிய பலவீனமாயிடும்.
26ல் அவங்க வந்து இப்போ ஜெயிக்கிறதெல்லாம் விட்டுருங்க, ஜெயிக்கிறதுன்றது வெளிப்படையாக நம்ம பார்க்கும்போது பெரிய விஷயமா தெரியுது. அதுக்கு அடுத்த பெரிய விஷயம் என்ன? பர்சன்டேஜ். யார் எவ்வளோ பர்சன்டேஜ் வாங்கினாங்க, இது யார் ரெண்டாவது இடம் வந்தது, யார் மூணாவது, எத்தனை இடத்துல டெபாசிட் வாங்கினீங்க, எத்தனை இடத்துல டெபாசிட்டே வாங்கலை, எவ்வளோ நோட்டாவை தாண்டிங்களா இல்லையா? இப்போ நாளைக்கு கேட்பான்ல, நீங்கள் நோட்டாவை தாண்டாத கட்சி தானே நீங்கள் பாஜக இவ்வளோ நாள் சொல்லிட்டு இருந்தீங்க. இப்போது இங்கே பாரு, நான் எவ்வளோ தூரம் வந்திருக்கேன், நான் ரெண்டாவது இடத்துல இருக்கேன் தமிழ்நாட்டில், இத்தனை இடத்துல நாங்கள் ரெண்டாவது இடத்துல இருக்கோம், இத்தனை இடத்துல மூணாவது இடத்துல இருக்கோம், இவ்வளோ இடத்துல வந்து 50,000 மார்ஜினுக்கு உள்ளே இருக்கும், டிஃப்ரென்ஸில் இருக்கும்னு காமிக்கிறதுக்கு அவங்க விரும்புவாங்களே. இந்த நம்பர் எல்லாமே ரொம்ப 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 குரூஷியல்.
2026 சட்டமன்ற தேர்தலுக்கான ஒரு பார்கெய்னிங் பவர்.
இதுதான் செமிஃபைனல்ஸ். நீங்கள் செமிஃபைனல்ஸில் இவங்க என்ன விளையாடுறாங்க, யார் ஜெயிக்கிறாங்கன்னு பொறுத்து தான் யார் யார் கூட சேரணும், யாரை கழட்டி விடணும், யாரை கூட வச்சுக்கணும். இப்போ நீங்கள் வந்து பாமக கடைசி நிமிஷம் வரைக்கும் போராடினார் எடப்பாடி, வேறு அப்புறம் அவங்க பாஜக பக்கம் போயிட்டாங்க. அது மிகப்பெரிய இழப்பு எடப்பாடியை பொறுத்த வரைக்கும். ஏன்னா நீங்கள் ஒரு வட மாவட்டங்களில் ஸ்ட்ராங்காக இருக்கிற ஒரு கட்சி, நீங்கள் கொங்குல இருக்கீங்க, நீங்கள் சேர்த்துருந்தீங்கன்னா அவருக்கு வந்து கொங்குல, இப்போ நம்ம வெறும் கொங்கு மட்டும் பேசாமல் வட தமிழ்நாடு வரைக்கும் பேசியிருக்கலாம். இப்போ வட தமிழ்நாட்டில் அவருக்கு பெரிய ரோலே இல்லாமல் போயிடுச்சு. இப்போ நீங்கள் பாஜகவுக்கு அது பலமாக சேர்ந்துருக்கா அப்படின்னா அது பாஜகவுக்கு பலமாக இல்லை. எங்கெல்லாம் பாஜக பலமாக இருக்கோ அங்கெல்லாம் பாமகவுக்கு பிரசன்ஸே இல்லை. பாமக இருக்கிற இடத்துல பாஜக இல்லை. தமாக எங்கே இருக்குன்னு தெரில, அது இருக்கிற இடத்துல அது பெருசாக வலு கூட்டல யாருக்கும். அமமுக எங்கே இருக்குன்னு தெரில, அவரே நான் ஒரு சீட்டு தான் கேட்டேன், எனக்கு 2 கொடுத்துட்டாங்கன்றாரு. இப்படித்தான் கட்சிகளுடைய நிலைமை இருக்குது.
கரூர் வந்து திமுகவுடைய ஒரு ஒரு பவர் சென்டராக கொங்குல இருந்ததை நம்ம பார்த்துருக்கோம். இதுக்கு முன்னாடி செந்தில் பாலாஜி மினிஸ்டராக இருக்கும்போது கரூர் எப்படி இருந்தது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ கரூரின் களம் எப்படி இருக்கு?
கரூரும் கோயம்புத்தூர் மாதிரி ரொம்ப வாலட்டைலான ஒரு தொகுதி தான். ஏன்னா செந்தில் பாலாஜி இல்லை, ஒரு மேஜர் ஃபோர்ஸ். ஸோ கரூரில் செந்தில் பாலாஜி இல்லை, அந்த அம்மா திருப்பி நிற்கிறாங்க, சிட்டிங் எம்பிஏ.
ஜோதிமணி மறுபடியும்
அவங்களும் கடுமையான அதிருப்தி இருக்குது அவங்க மேலே. அதனால் கரூர்
இல்லை, போன முறை வந்து ஜோதிமணி அவர்களை ஜெயிக்க வச்சதில் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இப்போ அவர் இல்லை அப்படிங்கும்போது அது ஸ்ட்ரைட்டாகவே வந்து திமுக கூட்டணிக்கு ஒரு பெரிய டிராபேக்கா?
அது டிராபேக் தான். செந்தில் பாலாஜி இல்லாத ஒட்டுமொத்த கொங்கு மண்டலத்துக்குமே டிராபேக் தான். கரூரில் அது வந்து அந்த தாக்கம் இன்னும் அதிகமாக இருக்கும். இது ஒரு நிலநடுக்கத்துடைய தாக்கம் இது வரைக்கும் உணரப்பட்டது அப்படின்னா அதோடைய மையம்னு ஒன்று இருக்குல்ல, அந்த மையம் கரூர் தான். இப்போ அவர் ஜெயிலுக்குள்ளேருந்து ஆப்ரேட் பண்ணுறாரு அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்படி அவர் இதுக்கு ஒரு வியூகம் வகுத்து ஆட்களை எல்லாம் போட்டு இதை செஞ்சால் மட்டும்தான் கரூர் வந்து ஷுவர் விக்ட்ரி அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். இல்லைன்னா கரூர் கதை வந்து ரொம்ப எப்படி வேணாலும் போகலாம். அது
எந்தெந்த விதங்களில் திமுக செந்தில் பாலாஜியை மிஸ் பண்ணுவாங்க கொங்குல?
நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி செந்தில் பாலாஜி ஒரு செயல் வீரர் தான். நம்ம சேகர் பாபுவை மாதிரி அவர் வந்து செந்தில் பாலாஜி ஒரு செயல் வீரர். ஒரு எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணுறதுன்னு ஒரு பெரிய வேலைங்க. அது வெளியிலேருந்து பார்க்குறதுக்கு சாதாரணமாக தெரியும். நீங்கள் வந்து கேண்டிடேட்டை தேர்வு பண்ணுறதுல இருந்து உள்ளுக்குள்ளே எல்லா அதிருப்தியாளர்களாக, எல்லா கட்சியிலையும் அதிருப்தியாளர்கள் இருப்பாங்க, எல்லாரையும் திருப்திப்படுத்த முடியாது. அந்த அதிருப்தியாளர்களை சமாதானப்படுத்துறதுனா சரி ஓகே அப்படி சமாதானம் பண்ணுறதில்ல, சமாதானப்படுத்தி ஊக்கப்படுத்தி களத்தில் போய் வேலை செய்ய வைக்கணும். சமாதானமாகி வீட்டில் உட்காந்துக்கிறது இல்லை.
அப்போது இதுக்கெல்லாம் பணபலமும் ஆள்பலமும் ரொம்ப தேவை. இதுக்கு ஒரு மெட்டிகுலஸ் பிளானிங் வேணும். அந்த பிளானிங் எல்லாம் இருந்து அதை ப்ரூவ் பண்ணி ட்ராக் ரெக்கார்டு இருக்கிற ஆள் செந்தில் பாலாஜி. அப்படி ஒரு ஆள் இப்போ செந்தில் பாலாஜி இல்லை, அவருக்கு பதிலா இவர் பார்த்துக்கிறார் அப்படின்னு நீங்கள் ஒருத்தரை சொல்லுங்கள் அந்த ஏரியாவில்.
அப்படி ஒரு முகம் உடனே வந்து மைண்டுக்கு வரவே இல்லை.
அப்போது அது வெற்றிடம் தான்.
வெற்றிடம் தான் போகுது,
அதனால் அந்த மாதிரி இடங்களில் அவர் இல்லாத போது இவங்க போராடி தான் ஜெயிக்க வேண்டியிருக்கும்.
ஒட்டு மொத்தமாக வந்து தமிழ்நாட்டில் ஒரு ஒரு திமுக அலை வீசுது. எப்படி வந்து மோடி அலை வீசுது, நாங்கள் 400 ஜெயிச்சிருவோம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்களோ, அதே மாதிரி ரொம்ப நாளாகவே வந்து திமுக வந்து 40க்கு 40 ஸ்வீப்புப்பா, 40க்கு 40 இல்லைனாலும் போன முறை மாதிரி ஒரு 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 கன்வின்சிங்கான ஸ்வீப் வந்து திமுக அடிக்க போகுது அப்படிங்கிறத ரொம்ப நாளாகவே வந்து எல்லாருமே தமிழ்நாட்டில் பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் இப்போ சொல்கிறத பார்க்கும்போது இப்போ கொங்கு மண்டலத்திலேயே ஒரு 3 தொகுதி வந்து அதிமுக ஸ்ட்ராங்காக இருக்காங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் அந்த ஸ்வீப்பெல்லாம் வாய்ப்பு இல்லை போல இருக்கே.
திமுகவுக்கு ஒரு ஆதரவு அலை 40ஐயும் வந்து நீங்கள் ஜெயிச்சுக்கோங்க, இந்தாங்க உங்களை மாதிரி ஒரு சிறப்பான ஆட்களே இல்லை அப்படின்னு மக்கள் வந்து வரிசையில் நின்று ஓட்டு போடுறாங்க. அந்த மைண்ட் செட்டெல்லாம் இல்லை. மக்கள் மத்திய ஆட்சி மீதும் அதிருப்தியில் இருக்கிறார்கள், மாநில ஆட்சி மீதும் அதிருப்தியில் இருக்காங்க. அந்த அதிருப்தியை எங்கே குத்துவாங்கன்னு தெரியாது, அது எப்படி வெளிக்காட்டுவாங்கன்னு தெரியாது. அதனால் இவங்க சொல்கிறதை போல் 40க்கு 40 ஜெயிச்சிருவோம் அப்படின்றதெல்லாம் அவ்வளோ சுலபம் இல்லை. ஜெயிக்க மாட்டாங்களா அப்படின்னா நான் ஜெயிக்க மாட்டாங்கன்னு சொல்ல, அவ்வளோ சுலபம் இல்லை. அப்படியே 40க்கு 40 அவங்க ஜெயித்தாலும் அது அவர்களுடைய திறமையினால் பலத்தால் வந்த வெற்றி கிடையாது. எதிரணி பிளவுபட்டு கிடக்குது, உங்களுக்கு அப்போசிஷனில் பெருசான ஸ்ட்ராங்கான ஆள் இல்லை, அதனால் பெரிய வலுவான எதிராளி இல்லாததால் கிடைத்த வெற்றி அப்படின்னு தான் எடுத்துக்கணுமே தவிர
அதிமுக பாஜக சேர்ந்துருந்தா கேம் வேற.
கேம் வேறு. அதிமுக, பாஜக, பாமக எல்லாம் சேர்ந்து ஒரு அணியாகவும் திமுக ஒரு அணியாகவும் ரெண்டே ரெண்டு அணி மட்டும் மோதுச்சுன்னா நிலைமையே வேறு. இன்னைக்கு திமுகவுக்கு எதிராக கடுமையான அதிருப்தி இருக்குது. இப்போ நடக்கிற நாடாளுமன்ற தேர்தலாக இல்லாமல் ஒரு வேளை சட்டமன்ற தேர்தலாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, திமுக பல இடங்களை இப்போ வச்சிருக்க பல இடங்களை இழக்க நேரிடும். இது 6 சட்டமன்ற தொகுதி சேர்ந்து ஒரு நாடாளுமன்ற தொகுதி வருது. அப்போது இங்கே விடுறது அங்கே பேலன்ஸ் பண்ணுறது, அங்கே விடுறது இங்கே பேலன்ஸ் பண்ணுறது, அவங்களே ஓட்டை ஆப்போசிஷன் வந்து ரெண்டாக பிரிஞ்சிருக்கிறதுனால உடச்சிடுறது, இந்த மாதிரி பல காரணங்களால் திமுகவுக்கு வெற்றி வந்து கிடைக்குது. இது திமுக பாடுபட்டு பெற்ற வெற்றி கிடையாது அப்படின்னு நம்ம சந்தோஷப்பட்டோம். ஒருவேளை 40க்கு 40ம் ஜெயித்தாலும் முதலமைச்சர் வந்து திமுகவை மக்கள் அங்கீகரித்துட்டா திமுகவுக்கு கிடைச்ச வெற்றி இதை எடுத்துக்கக்கூடாது. அப்படி எடுத்துக்கிட்டால் 26ல் அவருக்கு ஏமாற்றம் தான் மிஞ்சும்.
இது ஒரு வார்னிங் பெல்லாக எடுத்துக்கணும்.
ஏன்னா அதிருப்தி இருக்குது. வார்னிங் பெல்லை எடுத்துக்கணும். வெற்றி கிடைத்த பிறகும் ஒவ்வொரு தொகுதியும் அனலைஸ் பண்ண ஏற்கனவே சொல்லியிருக்காரு, எந்த ஒவ்வொரு பகுதியும் நாங்கள் பார்ப்போம், எங்கே ஓட்டு குறைஞ்சிருக்கோ கூப்பிட்டு கேட்பேன், ஆக்ஷன் எடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை சீரியஸாக செய்யணும். அதை செய்யலை அப்படின்னா 26ல் விஜய் வேற வராரு.
அப்போது அது மறுபடியும் ஒரு புது தேர்தல், பிரசிடென்ஸ் இல்லாத ஒரு தேர்தல். இந்த யங்ஸ்டர்ஸ் ஓட்டு வந்து இன்னும் செட் ஆகலை. அவங்க வந்து அலை பாஞ்சிக்கிட்டு இருக்காங்க, எங்கே போடுறது? பாதி பேர் ஓட்டு போட மாட்றான், பாதி பேர் வந்து ஓட்டு பூத்துக்கு போய் நோட்டாக்கு போடுறான், சில பேர் நாம் தமிழருக்கு போடுறான். இதெல்லாம் மிஞ்சி இருக்கிற ஓட்டு மட்டும்தான் திமுக அதிமுக மாதிரி ட்ரெடிஷ்னல் கட்சிகள் பக்கம் வருது. யங்ஸ்டர்ஸை ஈர்க்கிறதுல அதிமுக திமுக ரெண்டுமே பின்தங்கி தான் இருக்குது. அந்த இடத்த தான் அண்ணாமலை ஃபில் பண்ண ட்ரை பண்ணுறாரு. இப்போது விஜய் வந்தார்னா அவர் இன்னும் வேகமாக ஃபில் பண்ணுவார், அவரை நோக்கி இன்னும் வேகமாக போவாங்க. திமுகவில் இருக்கிற யங்ஸ்டர்ஸும் வெளியில் கொஞ்சம் கொஞ்சம் இப்போ இருக்காங்க இல்லையா, அவங்களும் பிரதான கட்சிகள் இருக்கிறவங்களும் வெளியில் போய் அந்த கட்சிக்கு போவாங்க. எப்போ புது கட்சிக்கு போகும்போது
இங்கே ஒரு புது கட்சி வருது, அங்கே பொறுப்புகள் வாய்ப்புகள் ஈஸியாக கிடைக்கும்,
பொறுப்பு கிடைக்கும், வாய்ப்பு கிடைக்கும். நான் இப்போ இந்த கட்சியில் வந்து கிளை செயலாளராகவே இருக்கேன், எவ்வளோ காலம் கிளை செயலாளராக இருக்குது, அந்த கட்சியில் போனால் எனக்கு அடுத்தடுத்த பொறுப்பு கிடைக்கும், அடுத்து நான் வந்து ஒரு மாவட்ட செயலாளர் வரைக்கும் நான் போகிறதுக்கு எனக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அடுத்த கட்சியை நோக்கி போவாங்க.
ஒரு நகர செயலாளர் ஆயிடலாம். ஆமாம்,
அப்படி வேகமாக போகும்போது இதை ஃபில் பண்ண ஒரு செந்தில் பாலாஜி ஜெயிலுக்கு போகும்போது உங்களுக்கு வேக்யூம் வருதுன்னா, நீங்கள் ஜெயிலுக்கு போனால் என்ன, கட்சியை விட்டு வெளில போனால் என்ன, நம்ம கட்சிக்கு அது பிரயோஜனம் இல்லை, அவ்வளோதானே. நீங்கள் அந்த மாதிரி விஜய் கட்சிக்கு இங்கேருந்து திமுக அதிமுக போனால் இங்கே வர கேப்பை ஃபில் பண்ணுறதுக்கு அடுத்த தலைமுறை தயாராகி இருக்குதா, அடுத்த செட் ஆஃப் லீடர்ஸு திமுகவில் இருக்காங்களா அதிமுகவில் இருக்காங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. அதை வந்து உதயநிதி ஸ்டாலின் அதில் கவனம் செலுத்த வேண்டும்.
ஸ்டாலின் கவனம் செலுத்தணுமா, உதயநிதி ஸ்டாலின் கவனம் செலுத்தணுமா?
இளைஞர்கள்ன்றது இளைஞரணிக்கு அவர் தான் தலைவர். இளைஞரணிலேருந்து தலைவர்களை உருவாக்கி பேரண்ட் பாடிக்கு கொடுக்க வேண்டிய பொறுப்பு அவருக்கு இருக்குது. அதனால் இந்த பொறுப்பை வந்து அவர் தான் எடுத்துக்கணும்.
இப்போ திமுக வந்து பல இடங்களில் கவனம் செலுத்த வேண்டி இருக்குது, ஒரு சில இடங்களில் கோட்டை விட்டுறக்கூடாது அப்படின்லாம் நிறைய பாயிண்ட்ஸ் சொல்கிறீங்க. இப்போ அதுக்காக தானே வந்து திமுகவினரும் வந்து அவங்களுடைய ஸ்டார் கேம்பெயினர்ஸை எல்லா இடத்துலையும் அனுப்புகிறாங்க. மிக குறிப்பாக உதயநிதி அவர்கள். உதயநிதியுடைய கேம்பெயின் எந்த அளவுக்கு வந்து திமுகவுக்கு பலம் சேர்க்குது களத்தில்?
உதயநிதியுடைய கேம்பெயின் வந்து மிகப்பெரிய பலம் தான். ஏன்னா 2019 அவர் வந்தபோது அவர் பெரிய லெவலில் க்ரௌடை புல் பண்ணார். அவர் என்ன சொல்ல வர்றாருன்னு ஆர்வமாக மக்கள் கேட்டாங்க. அவர் வந்து பெரிய
முக்கியமாக அந்த நீட்டு, அப்புறம் அந்த செங்கல், எய்ம்ஸ் செங்கல்.
எய்ம் செங்கல். ஆனால் இதில் நான் இந்த தேர்தலில் அதே செங்கலை திருப்பியும் தூக்கிட்டு வர்றது அப்படின்றது அது மாற்றப்பட வேண்டிய ஸ்ட்ராட்டஜி. ஏன்னா நீங்கள் செங்கலை காமிக்கிறது ஒரு சர்ப்ரைஸ் எலிமெண்ட் ஸ்ட்ராட்டஜியில். நீங்கள் மதுரைக்கு ஒன்று வரேன்னு ஒரு மருத்துவமனை கட்டுறேன்னு சொன்னாங்க. இந்த மருத்துவமனையுடைய நிலைமை இப்போ என்ன தெரியுமா உங்களுக்கு தெரியணும் தான் மருத்துவமனையை நானே கையோடு கொண்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி டக்குன்னு கீழே குனியும் போது என்ன இவர் என்ன காட்ட போகிறாரு அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. அப்போ நீங்கள் ஒரு செங்கல் எடுத்து காட்டும் போது இதுதான் அந்த மருத்துவமனை, ஒரே ஒரு செங்கல் தான், அதுக்கப்புறம் ஒன்றுமே நடக்கலை அப்படின்னு. இது ஒரு இடத்துல பண்ணலாம். அந்த சர்ப்ரைஸ் வந்து நீங்கள் அதையே திருப்பி திருப்பி ஜோக்கு, ஒரு ஜோக்கே நான் 100 வாட்டி சொன்னு வச்சுங்களேன். முதல் முறை நீங்கள் சிரிப்பீங்க, ரெண்டாவது முறை சிரிப்பீங்க, மூணாவது முறை, 100வது முறை நான் அதே ஜோக்கை சொன்னால் அந்த மாதிரி சர்ப்ரைஸ் எலிமெண்ட்டு போயிடும். நீங்கள் இப்போ ஃபோட்டோ காமிக்கிறீங்க, எடப்பாடி பாருங்கள் அப்படின்னு ஒரு ஃபோட்டோ காமிக்கிறீங்க, என்ன பண்ணுறாரு, தவழ்ந்து போகிறாரு அப்படின்னா அந்த ஃபோட்டோ நீங்கள் ஒரு முறை காமிக்கலாம், ரெண்டு முறை காமிக்கலாம். அது எல்லா இடத்துலையும் காமிச்சிங்கன்னா இன்றைக்கி சோஷியல் மீடியா காலத்தில் நீங்கள் ஒரு ஊரில் நான் வந்து திண்டுக்கல்ல தான் காமிச்சேன், அதனால் நான் தூத்துக்குடியில் மறுபடியும் காமிக்கிறேன் அப்படின்ற தேவை வந்து இன்றைக்கி இல்லை. நீங்கள் எங்கே பேசினாலும் அது செய்தி. நீங்கள் வந்து ஒரு ஸ்டார் கேம்பெயினர், அதனால் உங்களுக்கு வந்து ஊடகத்தில் பிரதான இடம் இருக்குது. நீங்கள் எங்கே பேசினாலும் தமிழ்நாட்டோட எந்த மூலை முடுக்கில் பேசினாலும் அது தலைப்புச் செய்தி ஆகிடும். அப்போது நீங்கள் எய்ம்ஸ் செங்கலை காமிச்சிங்கன்னா அது தலைப்புச் செய்தியிலே வந்துடுது. திருப்பி திருப்பி அந்த செங்கலை ஏன் எடுத்துகிட்டு வரணும்? நீங்கள் வந்து டூர் போகிறோம் கிளம்புறோம் அப்படின்னா சட்டை பேண்ட் எடுத்து வைக்கும்போது செங்கலையும் சேர்த்து வைக்கணும் அப்படின்னு ஏன் நினைக்கணும்? நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போகணும். அப்போ நீங்கள் என்ன பண்ணிக்கணும், செங்கலை விட்டு எய்ம்ஸ் இன்னும் வரல, அதனால் வராதனால தான் காமிக்கிறாரு அப்படின்னு கேட்டால் அடுத்தது என்ன பாருங்கள், நம்ம தலைவருடைய நூற்றாண்டு விழாவுக்கு நம்ம கிங்ஸ் இன்ஸ்டியூட்டில் இங்கே ஒரு கிண்டியில் ஒரு மருத்துவமனை கட்டணும், ஒரே வருஷத்தில் கட்டி முடிச்சிட்டோம். இந்த ஒரு வருஷத்தை மட்டுமே இவ்வளோ பேஷண்ட் வந்து இதில் அட்மிட் ஆகி குணம் பெற்று போயிருக்காங்க, இவ்வளோ பேருக்கு பயனாக இருக்குது. ஒருவேளை இவர்கள் எய்ம்ஸை சொன்னபடி கட்டியிருந்தால் இந்த தேதிக்குள்ளே இவ்வளோ பேர் அதுக்கு வந்து பயனடைஞ்சிருப்பாங்க, இவ்வளோ கிராம மக்களுக்கு அது பிரயோஜனமாக இருந்திருக்கும். இப்படி நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனீங்கன்னா அப்போ பப்ளிக் கேட்பான், நீங்கள் வந்து இவ்வளோ வருஷம் லேட் பண்ணிட்டீங்க, 9 வருஷம் லேட் பண்ணிட்டீங்க, 10 வருஷம் லேட் பண்ணிட்டீங்க, அப்போ பாருங்கள். அப்போ ஒவ்வொரு இடத்துக்கு போகும்போதும் அந்த டேட்டா வரும்,
அவங்களால ஒரு வருஷத்துல ஒரு மருத்துவமனையை கட்டி முடிக்க முடியுது, நீயே இத்தனை வருஷமா கட்டிட்டு இருக்க.
நீ ஏன் பண்ணல, அப்போ இவ்வளோ பேர் அப்போது டேரெக்டாக கனெக்ட் ஆகும். இந்த வந்து கை தட்டுறதுக்கும் விசில் அடிக்கிறதுக்கும் நீங்கள் செங்கலை காமிக்கிறதுன்றது ஒரு முறை காமிக்கலாம், அது வந்து கற்பனை வறட்சியை தான் காமிக்குது. அதனால் அந்த ஸ்ட்ராட்டஜியை அவர் மாற்றிட்டு அவர் நல்லா பேசுகிறார், ஸ்பான்டேனியஸாக பேசுகிறார். அவங்க தாத்தாவை போல் ஸ்பான்டேனிட்டி அவர்கிட்ட இருக்குது. ப்ரிப்பேர் பண்ணி தான் பேசணும்னு இல்லை. யாராவது மீடியாக்காரங்க கேள்வி கேட்டாங்கன்னா உடனே பஞ்ச் லைன்லாம் சொல்கிறார். அப்படி இருக்கிற ஒரு ஆள் இந்த செங்கலை இன்னும் தூக்கிக்கிட்டு சுற்றக்கூடாது அப்படின்றது தான் என்னுடைய கருத்து.
மற்றபடி வந்து அவருடைய கேம்பெயின் பலம் சேர்க்கத்தான் செய்யுது.
அவருடைய கேம்பெயின் பலம் சேர்க்க தான் செய்யுது. இன்னொன்று, கலைஞருடைய பேரன் ஸ்டாலினுடைய மகன், அவரை பார்க்கணும் அப்படின்ற ஆர்வம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து மக்கள்கிட்ட இருக்கும். அது வந்து மக்கள் பார்ப்பாங்க, அவர் சொல்கிறத கேட்பாங்க. அப்படி பவர்ஃபுல்லான ஒரு ஆள் அவர் பேசுவதும் பவர்ஃபுல்லாக இருக்கணும். நீங்கள் இன்னும் பழைய அதே ஸ்பீச்சே திருப்பி திருப்பி பேசக்கூடாது. நீங்கள் பேசுறதுக்கு 1000 விஷயங்கள் இருக்குது. நீங்கள் 29 பைசா மோடின்னு சொன்னது இன்றைக்கி கிரவுண்ட் வரைக்கும் போயிருக்கு. ஜனங்களுக்கு அந்த 29 பைசான்னு அது ஒரு எக்கனாமிக்கல் விஷயம். நான் 1 ரூபா வரி கட்டினா 29 பைசான்னு திரும்பி வருதுன்றது அதை கடைக்கோடி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுன்னு ரொம்ப கஷ்டம். அந்த வேலையை ரொம்ப ஈஸியாக வெற்றிகரமாக உதயநிதி செஞ்சுருக்காரு. அப்போது உங்கள் கையில் அவ்வளோ பெரிய பவர் இருக்குது, அதை நீங்கள் ஏன் செங்கலை தூக்கி வேஸ்ட் பண்ணுறீங்க? நீங்கள் கோட்டையே தூக்கக்கூடிய வலிமை இருக்கிற நீங்கள் ஏன் ஒத்த செங்கலை தூக்குறீங்க? அதனால் ஸ்ட்ராட்டஜியை கொஞ்சம் அவர் மாற்றணும் அப்படின்றது தான் என்னுடைய கருத்து.
இப்போ ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் திமுக அதிக கவனம் செலுத்த வேண்டிய தொகுதிகள், பின்தங்கி இருக்கக்கூடிய தொகுதிகள்னு நீங்கள் ஏதாவது பார்க்குறீங்களா?
சில இடங்கள் இருக்குங்க, சில தொகுதிகள் தனித்தனியாக அந்த தொகுதி அது வந்து பறந்துருக்கு. டெல்டாலையும் சரி, வட தமிழ்நாட்டிலையும் சில தொகுதிகள், அந்த தொகுதிகளில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். வேலூரில் நீங்கள் கதிரானந்துடைய பேச்சு பெண்கள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்துது. ஏசி சண்முகம் தாமரையில் நின்னாலும் தொடர்ந்து களத்தில் வேலை செய்ய தனிப்பட்ட முறையில் ஏசி சண்முகத்தை தெரியுது, நிறைய பேர் அவரால் தனிப்பட்ட முறையில் பயனடைஞ்சிருக்காங்க அப்படின்னா இருக்குது. நீங்கள் இது வந்து டார்க் ஹார்ஸ் யாருன்னே சொல்ல முடியாது. நீங்கள் ஒரு பக்கம் தப்பு பண்ணிகிட்டே போகிறீங்க அப்படின்னா இவ்வளோ தப்பு பண்ண பிறகு நான் ஜெயிப்பேன் அப்படின்னு நினைக்கிறது முட்டாள்தனம். வேலூரில் நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். அருண் நேருக்கே அதிருப்தி வந்து பெரம்பலூரில் இருக்குது. அருண் நேருக்கு அதிருப்தி இருக்குது. திருச்சியில் துரை வைகோ அவருடைய பிஹேவியர்லாம் பார்க்கும்போது இவருக்கு 50 வயசு ஆகுது, இன்னும் மெச்சூரிட்டி இல்லாமல் பேசுகிறாரே அப்படின்ற எண்ணம் தான் நிறைய வாக்காளர்களுக்கே வருது. உங்களுக்கு சின்னம் நான் ஏற்கனவே சொன்னதை போல் வத்திப்பட்டி சின்னத்தை கொண்டு போய் நீங்கள் தீப்பெட்டியை கிராமம் வரைக்கும் சேர்க்கறது அப்படின்றது கஷ்டம். அப்போது கூட்டணி உங்களுக்கு ஸ்ட்ராங்காக வேலை செய்யணும். கூட்டணி கூடவே நீங்கள் முட்டல் மோதலோ போக்க கடைபிடிச்சிங்கன்னா அவங்க வந்து எப்படி உங்களுக்கு உங்களை முழு மனதோடு எப்படி உங்கள் கூட சேர்ந்து வேலை செய்வாங்க, எப்படி பயணிப்பாங்க? கடைசி நிமிஷத்தில் கழட்டி விட்டாங்க இல்லை செய்யாமல் அவங்க அமைதியாக இருந்துட்டாங்கன்னா துரை வைகோட நிலைமை என்ன திருச்சியிலன்னு நினச்சி பாருங்கள். இது போன்ற இடங்கள்லாம் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தணும்.
இல்லை, இப்போ ஏற்கனவே அப்படி நடக்கிறதா தான் வந்து செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. ஏன்னா கே நேரு தன்னுடைய மகன் போட்டியிடக்கூடிய பக்கத்து தொகுதிக்கு போயிடுறாரு, இங்கே இருக்க மாட்டேங்கிறாருங்கிற குற்றச்சாட்டு கூட இருக்கு.
இதில் இந்த தேர்தலில் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னென்னா, இப்போ ஆராசா நீலகிரியில் போய் நிற்கிறார். அவருடைய ஆதரவாளர்லாம் பெரம்பலூர்லேருந்து கிளம்பி அங்கே போயிடுவாங்க ஆச்சுங்களா. இப்போது திருச்சியில் துரை வைகோ கொடுத்தோன்னே நேருடைய ஆதரவாளர்லாம் கிளம்பி நேரு பையன் நிற்கிறான்னு பெரம்பலூர் போயிடுவாங்க. பெரம்பலூரில் இருந்த ஆராசா ஆதரவாளர்லாம் கிளம்பி நீலகிரிக்கு போயிடுவாங்க. இப்போ எல்லாருமே அவங்கவுங்க நிற்கும் போது அவங்கள பார்த்துப்பாங்களா? இப்போ டிஆர் பாலு யாரை பார்ப்பார்? டிஆர் பாலு தன்னை பார்த்துப்பாரா, இல்லை வந்து நான் ஒரு 3 தொகுதி ஜெயிக்க வைக்கிறேன் அப்படின்ட்டு அந்த 3 தொகுதியை பார்ப்பாரா?
தன்னை தான் பார்த்துக்குவாரு.
நேரு யாரை பார்ப்பார்? முதல்ல பிள்ளைய பார்ப்பாரா, துரை வைகோவை பார்ப்பாரா? துரைமுருகன் யாரை பார்ப்பார்? கதிரானந்தை பார்ப்பாரா, மற்ற கட்சிக்காரங்களை பார்ப்பாரா? இது திமுக, பாஜக, அதிமுக எல்லா இடங்கள்லையுமே இந்த பஞ்சாயத்து இருக்கத்தான் செய்யுது. ஒரு பிக் பாஸ் இருக்கார், அதனால் அவங்க தாமரை எப்படியும் மலர வச்சே தீரணும் அப்படின்றதுல முடிவாக இருக்காங்க. இன்றைக்கி தேதிக்கு தாமரைக்கு நமக்கு தெரிஞ்சு இருக்கிற ஒரே ஸ்கோப்பு திருநெல்வேலி நயினார் மட்டும்தான். ஆனால் திருநெல்வேலிக்கே யாரோ அல்வா கொடுத்து 4 கோடியை மாட்டி விட்ருக்காங்க. அப்போ திருநெல்வேலியும் இப்போது தடுமாற்றத்தில் தான் இருக்குது. மற்ற பெரிய வாய்ப்புகள் எங்கேயும் இல்லை. கோயம்புத்தூரில் வெற்றி வாய்ப்பு இல்லை. அவர் ரெண்டாவது இடத்துக்கு வரலாம், நிறைய ஓட்டு வாங்கலாம், மார்ஜினை குறைக்கலாம். இன்றைக்கி தேதிக்கு வெற்றி வாய்ப்பு கம்மியாக தான் இருக்குது. தமிழிசை சவுந்தரராஜனுக்கும் வெற்றி வாய்ப்பு பெருசாக இல்லை, அவங்களுக்கும் வெற்றி வாய்ப்பு கம்மியாக தான் இருக்குது. ஆனால் நீங்கள் வேறு யார் ஜெயிப்பாங்கன்னு சொல்லுங்கள். முருகனுக்கு வெற்றி வாய்ப்பு இல்லைன்னு அவருக்கே தெரிஞ்சதுனால தான் அவர் மாநில உறுப்பினரை மறுபடியும் போய் வாங்கி வச்சிருக்காரு. இவங்கெல்லாம் மேலேருந்து 4 நல்ல கேண்டிடேட் கூட போடலன்னா எப்படி தமிழ்நாட்டில் நீங்கள் தனியாக நிற்கிறீங்க?
உங்களுக்கு கேண்டிடேட்டே இல்லைங்க அப்படின்னு போடாமல் விட்டுற முடியுமா? நீங்கள் இப்போ இருக்கிற ஒரு 18-20 பேர் நிற்கிறாங்கன்னா எத்தனை பேர் உங்களுக்கு தெரியும் சொல்லுங்கள்? நமக்கு இந்த செலிபிரிட்டி முருகனோ நயினா நாகேந்திரனோ இவங்களை தானே தெரியும், வேறு யாரை தெரியும்?
நோன் ஃபேஸஸ் வேணும் அப்படிங்கிறதுனால இவங்களெல்லாம் உள்ளே கொண்டு வந்திருக்காங்க.
நீங்கள் திருவள்ளூரில் ஒரு கேண்டிடேட் நிற்கிறார், பிஜேபி கேண்டிடேட், உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் ஊடகவியலாளர், முகம் தெரியாது, அவர் யாருன்னு தெரியாது, அவரோட பேக்ரவுண்ட் தெரியாது.
முகம் தெரியாது. ஆமாம்,
ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் ரொம்ப கஷ்டம். அதனால் அவங்களுக்கு கிடைச்சது 5-6 பேர் தான், 5-6 பேர் நிற்க வச்சுருக்காங்க. அதனால் இந்த எலெக்ஷனை அவங்க வெளியில் சொல்கிறாங்க. ஆனால் இதுலேயே நாங்கள் 4 ஜெயிக்கணும் 5 ஜெயிக்கணும்லாம் உண்மையிலேயே அவங்க நினைப்பாங்களான்னு எனக்கு தோணலை. இது அவங்கள பொறுத்த வரைக்கும் கிரவுண்ட் வரைக்கும் போய் ஒரு வார்ம் அப் மேட்ச் மாதிரி எடுத்துக்கோங்க, 26க்கு தயாராகுங்கன்றது தான்.
களத்தில் ஊடுருவுறதுக்கான ஒரு தேர்தலாக பார்க்குறாங்க.
அதே அவங்க சிறப்பாகவே செய்திருக்கிறார்கள். அண்ணாமலை சிறப்பாகவே செய்கிறாரு. மற்ற கேண்டிடேட்ஸும் கிரவுண்டில் நல்லாவே போய் பிரச்சாரம் பண்ணுறாங்க, தீவிரமாக ஒர்க் பண்ணுறாங்க. இப்போ மத்திய சென்னை வினோஜ் எல்லாம் தரமாக தான் வேலை செய்கிறாரு. அவர் ஜெயிக்க போகிறதில்ல, ஆனால் வேலையை வந்து டெய்லி சின்சியராக செய்கிறாங்க. இது வந்து 26க்கு அவர்களுக்கு கை கொடுக்கும்.
மிக்க நன்றி திரு பார்த்திபன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான பல விஷயங்களை எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு.
நன்றி.
Taste Daily. Taste the Daily.